அனைவருக்கும் வணக்கம். அண்ணல் அம்பேத்கரை அறிவோம் என்கிற பகுதியில் இரண்டாவது தொகுதியில் உள்ள இரண்டாவது பகுதியாக இருக்கிற கூட்டாட்சியா சுதந்திரமா என்கின்ற கட்டுரையை குறித்து இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கிடையில் அண்ணல் Ambedkar குறித்த ஆய்வுகளும் Ambedkar எழுத்துக்கள் குறித்த புதிய பதிப்புகளும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக அம்பேத்கருடைய இரண்டாவது இணையர் சவிதா Ambedkar எழுதிய Ambedkar அவர்களுடைய வாழ்வோடு என்னுடைய வாழ்வு என்கிற நூல் மிக முக்கியமான நூலாக வந்திருக்கிறது. தொடர்ந்து ஆனந்த் டெல்டும்டே அவர்கள் எழுதிய ஐகோனோகிளாஸ்ட் என்கின்ற ஆங்கில நூலும் Ambedkar பற்றிய ஒரு வாழ்வியல் நூலாக வந்திருக்கிறது. இன்னும் தமிழக சூழலில் பார்த்தால் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனமும் தமிழ் வளர்ச்சித்துறையும் இணைந்து ஏற்கனவே வெளியிட்ட அந்த பதிப்புகளில் இருக்கிற பல்வேறு பிழைகளை நீக்கி ஒரு செம்மையான பதிப்பாக முதல் 10 நூல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமானது பேராசிரியர் வி. அரசு அவர்கள் எழுதிய ஒரு முன்னுரையாகும். எனவே புதிதாக வந்திருக்கிற அந்த அண்ணல் அம்பேத்கருடைய நூல்களின் தொகுப்புகளில் மிக நுட்பமாக பழைய பதிப்புகளில் இருக்கிற அந்த பல்வேறு வகையான பிழைகளை நீக்கி செம்மையான பதிப்பாக கொண்டு வந்திருக்கிறது. எனவே மிக குறைவான விலையிலேயும் அதை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே அவற்றையும் அம்பேத்கருடைய ஆர்வலர்கள் வாங்கி வாசிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து, அண்ணல் Ambedkar எழுத்துக்களில் மிக முக்கியமான எழுத்தாக அவர் ஆற்றிய சொற்பொழிவு ஒரு கட்டுரை வடிவமாக இரண்டாவது தொகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. கூட்டாட்சியா சுதந்திரமா என்கின்ற அந்த கட்டுரை மிக விரிவான கட்டுரை. கிட்டத்தட்ட 1939ஆம் ஆண்டு பூனாவில் உள்ள கோகலே ஹாலில் கோகலே உடைய நினைவு நாளாக அனுசரிக்கப்பட்ட அந்த நாளில் அண்ணல் Ambedkar ஆற்றிய உரையின் வடிவமாக அந்த கட்டுரை அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். கூட்டாட்சியா சுதந்திரமா என்பது அந்த கட்டுரையின் தலைப்பு. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியது என்பதை நாம் பலரும் அறிந்திருக்கிறோம். எனவே அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஆங்கிலேய அரசு உருவாக்கிய அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மாகாணங்களையும் மத்திய அரசோடு கூட்டு ஆட்சி செய்கின்ற நிலையைத்தான் அவர் கூட்டாட்சி என்று சொல்கிறார். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அந்த கூட்டாட்சி என்பது பல்வேறு மாநிலங்களின் பல்வேறு சமஸ்தானங்களின், அன்றைக்கு ஏராளமான சமஸ்தானங்கள் இருந்தன. அந்த சமஸ்தானங்கள் எல்லாம் தன்னாட்சி பெற்ற அமைப்பாக இருந்தது. குறிப்பாக மன்னருடைய ஆட்சி நிலவிய அமைப்பாக அந்த சமஸ்தானங்கள் இருந்தன. விடுதலை பெற்ற பிறகுதான் அந்த சமஸ்தானங்கள் எல்லாம் இந்திய அரசோடு இணைக்கப்பட்டது. ஆனால் 1939ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அந்த சமஸ்தானங்கள் எல்லாம் மன்னருடைய ஆட்சி காலத்தில் இருந்தன. எனவே கூட்டாட்சி தத்துவம் என்று சொல்லுகிற போது அது ஆங்கிலேய அரசின் மைய அரசோடு பல்வேறு மாநிலங்கள் மற்றும் சமஸ்தானங்கள் இணைந்து எவ்வாறு ஒரு சனநாயக அரசை உருவாக்குவது என்பதற்கான பல்வேறு செயல்பாடுகளை கொண்டிருக்கிற அமைப்பாக அது மாற்றப்பட்டது என்பதை அண்ணல் Ambedkar மிக விரிவாக அந்த கட்டுரையில் சொல்லுகிறார். ஒரு அரசு எவ்வாறு நிர்வாகம் செய்யப்பட வேண்டும், ஒரு மாநிலம் எவ்வாறு ஆட்சி செய்யப்பட வேண்டும், அந்த மாநிலத்திலே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள் இரண்டு அவையில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதாவது சட்டமன்றத்தின் மூலமாக, சட்டசபை மூலமாக உருவாக்கப்படுகிற உறுப்பினர்களும் மேலவை மூலமாக உருவாக்கப்படுகிற உறுப்பினர்களும் இரண்டு அவைகளும் மாநிலத்தில் இயங்க வேண்டிய சூழலை அண்ணல் Ambedkar சுட்டிக்காட்டுகிறார். அதே போலவே அது எவ்வாறு நிர்வாகம் செய்யப்பட வேண்டும், அவ்வாறு நிர்வாகம் செய்யப்படுகிற போது ஆங்கிலேய ஆட்சி வரையறுத்து தந்திருக்கிற அன்றைக்கு கவர்னர் ஜெனரலாக இருக்கிறவர்கள் தான் அந்த ஆட்சி அதிகாரத்தின் மிக முக்கியமான பொறுப்பை வகித்தார்கள். அதற்கு மேலாக மன்னர், இங்கிலாந்து மன்னர் தான் எல்லாவற்றையும் இறுதி முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்றைக்கு இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த மாநிலங்கள் எவ்வாறு நிர்வாகம் செய்யப்பட வேண்டும், எவ்வாறு சட்டசபை மேலவை உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும், அதற்கு மக்களால் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும் என்கின்ற பல்வேறு சூழ்நிலைகளை எல்லாம் அதை வரையறுப்பதை நாம் பார்க்கிறோம். அதை போலவே ஒரு அரசு அதற்கு தேவையான வருவாய், அது என்னென்ன வழிகளிலெல்லாம் அது வருவாயை ஈட்டுகிறது, என்னென்ன வழிகளிலெல்லாம் அது செலவிடப்படுகிறது என்று பல்வேறு நிலைகளை அந்த கூட்டாட்சி தத்துவம் வரையறுக்கிறது என்று சொல்லுகிறார். கூட்டாட்சி தத்துவம் என்பதே ஒரு ஜனநாயக அடிப்படையிலான அல்லது இந்த சமூகத்தை மன்னராட்சி போன்ற மிக மோசமான சூழ்நிலையில் வாழ்ந்த நிலைமையை மாற்றி ஒரு ஜனநாயக பண்போடு இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களாட்சி தத்துவத்தை போல அதற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு வரையறையை அந்த கூட்டாட்சி தத்துவத்தின் மூலமாக உருவாக்குவதற்கு அன்றைக்கு இருந்த ஆங்கிலேய அரசு முயற்சி செய்தது என்பதை அண்ணல் Ambedkar சுட்டி காட்டுகிறார். எனவே இந்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுகிற ஒரு தத்துவம் தான் கூட்டாட்சி தத்துவமாகும். அது சட்டசபை என்கிற கீழ் சபையையும் மாநிலங்களவை என்கின்ற மேல் சபையையும் கொண்டதாக இருக்கும் என்று அவர் வரையறுக்கிறார். கூட்டாட்சி நிர்வாகம் கவர்னர் ஜெனரலிடம் தரப்பட்டுள்ளது. கூட்டாட்சி நீதித்துறை என்பது ஒரு தனித்துவமான நீதித்துறையாக செயல்பட்டு கொண்டிருந்தது. அதற்கு முன்னால் நீதித்துறை என்பது ஒரு மன்னராட்சி காலத்திலேயோ அல்லது சமஸ்தானங்களின் ஆட்சி காலத்திலேயோ நீதித்துறை என்பது இன்றைக்கு வரையறுக்கிற நீதித்துறையை போல இல்லாமல் மன்னர் என்ன முடிவு செய்தாரோ அதை கொண்டு நீதி வழங்குகிற ஒரு சூழ்நிலையை அன்றைக்கு நாம் பார்த்தோம். ஆனால் இந்த கூட்டாட்சி தத்துவத்தில் வருகிற போது ஒரு பொது சட்டத்தின் அடிப்படையில் அவைகள் நீதி வழங்குகிற சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அதை போலவே ஒரு கூட்டாட்சியின் அதிகாரங்கள், ஒரு மாநில அரசின் அதிகாரங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், அதை போலவே மத்திய அரசாக இருக்கிற அந்த அரசின் அதிகாரங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், இந்த மக்கள் நலன் சார்ந்து என்னென்ன மாதிரியான திட்டங்கள், செயல் திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அண்ணல் Ambedkar அதில் மிக விரிவாக பேசுகிறார். கூட்டாட்சி தத்துவத்தில் சட்டம் இயற்றுகிற அதிகாரங்கள், அன்றைக்கு நீங்கள் பார்த்தால் விடுதலைக்கு முன்னால் இந்த சட்டங்களை எல்லாம் ஆங்கிலேய அரசு உருவாக்கி கொண்டிருந்தது. அவ்வாறு உருவாக்கி கொண்டிருந்த சட்டங்கள் கூடுமானவரை பொதுநலம் சார்ந்த சட்டங்களாக இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக பெண்கள் விடுதலை பெறுவதற்கு உடன்கட்டை ஏறுவதை தடை செய்கிற சட்டமாக இருக்கட்டும், அதை போலவே பெண்கள் கல்வி பெறுவதற்கு உரிய சட்டமாக இருக்கட்டும், அல்லது பல்வேறு வகையான சமூக முன்னேற்றம் சார்ந்த சட்டங்களாக இருக்கட்டும், அவை அனைத்தும் ஆங்கிலேய அரசு உருவாக்கிய சட்டமாக இருந்தது. நாம் விடுதலை பெற்ற பிறகுதான் நமக்கான அரசியலமைப்பு சட்டத்தை நாம் அதை உருவாக்கி கொண்டோம். அந்த வகையில் பார்க்கிற போது அன்றைய சூழலில் கூட்டாட்சியின் நிதி ஆதாரங்கள் எதிலிருந்தெல்லாம் பெறப்பட்டது? ஒரு அரசு செயல்படுகிற போது, அது பொதுநலம் சார்ந்து செயல்படுகிற போது அதற்கு நிதி ஆதாரங்கள் மிக முக்கியமானவையாக இன்றைக்கும் கூட இருக்கின்றன. எனவே அன்றைய சூழ்நிலையில் நிதி ஆதாரங்களை உருவாக்குவதற்கு அவர்கள் என்னென்ன வழியான வகைகளை பின்பற்றினார்கள் என்று பார்க்கிற போது, வணிக நிறுவனங்களிலிருந்து வருகிற வருவாய், ஆட்சிப்பணிகளிலிருந்து வருகிற வருவாய், கப்பம் அல்லது சுங்கத்துறையிலிருந்து வருகிற வருவாய், இன்னும் பல்வேறு விதமான வேளாண்மை போன்ற அல்லது பல்வேறு உற்பத்தி சார்ந்த அமைப்புகளிலிருந்து வருகிற பல்வேறு வருவாயை அண்ணல் Ambedkar சுட்டிக்காட்டுகிறார். மிக நீண்ட பட்டியலை அவர் சுட்டிக்காட்டுகிறார். இன்றைக்கு நாம் என்னென்ன வகைகளில் எல்லாம் அரசுக்கு தேவையான வரியை வழங்குகிறோமோ அதை அப்படியே அன்றைக்கும் பின்பற்றுகிற சூழல் இருந்ததை நாம் பார்க்கிறோம். தபால் தந்தித்துறை, ரயில்வே துறை, வங்கித்துறை மற்றும் இதர வணிக செயல்முறைகளின் மூலமாக கிடைக்கிற வருவாயை அரசு தன்னுடைய நிர்வாகத்திற்காக, அரசு மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக பயன்படுத்தி இருக்கிற சூழலை அண்ணல் Ambedkar சுட்டிக்காட்டுகிறார். ஒவ்வொரு தனித்தனி பகுதியும் ஏறக்குறைய சமமான அரசியல் உரிமைகளை கொண்டிருக்க வேண்டும் என்பது கூட்டாட்சியின் பண்பாடாகும் என்று அண்ணல் Ambedkar சொல்கிறார். ஒவ்வொரு பகுதி இருக்கிறது. இன்றைக்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னோம்னால் பல்வேறு மாநிலங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு விதமான மொழி, கலாச்சாரம், பண்பாடு, வருவாய், அதன் செலவினங்கள் என்று இருக்கிறது. அதை போலவே ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒவ்வொரு பகுதியையும் ஒரு தனித்தனி அலகுகளாக அன்றைய அரசு பாவித்து அதற்குரிய வருவாயையும் அதற்குரிய செலவினங்களையும் அதற்குரிய நலத்திட்டங்களையும் இந்த கூட்டாட்சியின் மூலமாக நிறைவேற்றுகிற தன்மையை அண்ணல் Ambedkar மிக விரிவாக அந்த கட்டுரையில் எழுதி செல்கிறார். கூட்டாட்சியின் கீழ் மக்கள் உறவு என்னவாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். எனவே மக்கள் ஒத்த தன்மை உடைய பண்பாடுடையவர்களாக இல்லை. ஒவ்வொரு மதம் சார்ந்தவர்களாக, ஒவ்வொரு மொழி சார்ந்தவர்களாக, ஒவ்வொரு பகுதி சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர்கள் இந்த தேசத்தின் மக்கள் என்கின்ற ஒற்றை தன்மை உடைய ஒரு உணர்வை பெற வேண்டும் என்கின்ற சூழ்நிலையில் அந்த உறவுகள் பேணப்பட வேண்டும் என்று Ambedkar சுட்டிக்காட்டுகிறார். கூட்டாட்சி அமைப்பு எவ்வளவு வலிமையானது என்பதை அண்ணல் Ambedkar சுட்டிக்காட்டுகிறார். அதாவது மைய அரசோடு இணைந்து எவ்வாறு மாநில அரசுகள் ஒரு நல்லுறவை பேண வேண்டும், அதன் மூலமாக தனக்கு தேவையான நலத்திட்டங்களை அது நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அதை போலவே கூட்டாட்சியும் இந்திய ஒருமைப்பாடும் என்று சொல்லுகிறார். ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னால் இந்தியா என்கின்ற ஒரு நாடு, ஒரு ஒற்றுமையான நாடு, ஒரு ஒருமைப்படுத்தப்பட்ட நாடு, ஒற்றை தேசம் என்கின்ற ஒன்று இல்லை. ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னால் பல்வேறு அரசுகள், பல்வேறு மன்னராட்சி முறை, பல்வேறு சமஸ்தானங்கள், பல்வேறு குட்டி குட்டி அரசுகள், பல்வேறு நிலப்பகுதியை ஆண்ட குறுநில மன்னர்கள் இருந்தார்கள். இவை அனைத்தையும் ஒன்றுபடுத்தி ஒரு குடையின் கீழ் ஆட்சியை கொண்டு வந்தவர்கள் ஆங்கிலேயர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் வருவதற்கு முன்னால் இந்தியா என்கிற ஒரு ஒற்றை தேசம் இல்லை. அவர்கள் வணிக நோக்கத்தோடு தான் இங்கே வந்தார்கள். ஆனால் வந்த அவர்கள் இந்த தேசத்தை ஒரே தேசமாக உருவாக்கி ஒரே சட்டத்தின் கீழ் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்பதை, ஒரே நிர்வாகத்தின் கீழ் அதை கொண்டு வந்தார்கள் என்பதையும், எல்லாவற்றிற்கும் எல்லா மனிதர்களும் சமம் என்கின்ற ஒரு பொதுவான சட்டத்தை இயற்றுவதற்கு அவர்கள் செயல்பட்டார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதுக்கு முன்னால ஒவ்வொரு மன்னரும் ஒவ்வொரு வகையான சட்டம், அந்த சட்டம் எதை பின்பற்றி இருந்தது என்பதை நாம் எண்ணி பார்க்கிற போது மனுநீதியையும் வேதத்தையும் பல்வேறு விதமான பழமை போக்கையும் பின்பற்றுகிற நிலையைத்தான் அன்றைக்கு இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அவற்றை எல்லாவற்றையும் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேயர்கள் மாற்றி பொதுவான எல்லா மனிதர்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை உருவாக்கி இந்தியாவை ஒரு ஒற்றை தேசமாக அவர்கள் உருவாக்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதை அண்ணல் Ambedkar மிக விரிவாக சுட்டிக்காட்டுகிறார்கள். எதேச்சதிகார சமஸ்தானங்களின் ஆட்சியை, அந்த ஆட்சி முறையை அரசியல் அமைப்பின் கீழ் ஜனநாயக பெற செய்தல் என்பதுதான் கூட்டாட்சியின் மிக முக்கியமான கோட்பாடு என்று சொல்கிறார். அப்ப சமஸ்தானங்கள் என்றது அன்றைக்கு எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னோம்னா, எதேச்சதிகாரம், ஏகாதிபத்திய தன்மை கொண்ட ஒரு அமைப்பாக, ஒரு வன்முறையை கொண்டிருக்கிற ஒரு அமைப்பாக, மன்னன் வைத்துதான் எல்லா சட்டங்களையும் அவர்கள் மக்கள் பின்பற்ற வேண்டும் என்கின்ற தன்மை உடையதாக, மன்னன் எப்படிப்பட்ட மன்னனாக இருந்திருக்கிறான் என்பதையெல்லாம் நாம் வரலாறுகளில் நாம் பார்க்கிறோம். மிக மோசமானவர்களாக, கொடுங்கோலர்களாக, மக்களை வரியின் மூலம் வட்டியின் மூலமாக வதைக்கிறவர்களாக நம்முடைய மன்னர்கள் வாழ்ந்தார்கள் என்பது நம்முடைய இந்திய வரலாறு சுட்டிக்காட்டுகிற பல்வேறு நிலைகளை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த கட்டுரை கூட்டாட்சியா சுதந்திரமா என்கின்ற இந்த கட்டுரையில் இந்த கூட்டாட்சி தத்துவத்தின், அதாவது மாநில அரசின் உரிமைகள், மத்திய அரசின் உரிமைகள் இரண்டும் இணைந்து எவ்வாறு இந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய செயல்பாடுகளை கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக அண்ணல் Ambedkar இந்த கட்டுரையை மிக விரிவாக எழுதி சென்றிருக்கிறார். அது ஒரு உரையின் பகுதியாக இருக்கிறது. அது மிக முக்கியமானதாக இந்த உரை மிகவும் சுருக்கிவிடக் கூடாது என்று நான் நினைத்ததற்கு வேறொரு காரணமும் இருந்தது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இன்று நாம் பழைய காலகட்டம் ஒன்று முடிந்து புதிய காலகட்டம் ஒன்று தொடங்குகிற தருணத்தில் நிற்கிறோம். பழைய காலகட்டம் ரானடே, சாவர்கர், திலகர், கோகலே, வாட்சா, சர் ஃபிரோஸ்ஷா மேத்தா, சுரேந்திரநாத் பானர்ஜி ஆகியோரின் காலம். புதிய காலகட்டம் திரு காந்தியின் காலம். இந்த தலைமுறை காந்தி தலைமுறை என்று கூறப்படுகிறது. பழைய காலகட்டத்தை பற்றியும் புதிய காலகட்டத்தை பற்றியும் ஓரளவு நான் அறிந்திருப்பதால் இந்த இரண்டுக்கும் இடையே தெளிவான சில வித்தியாசங்கள் இருப்பதை நான் காண்கிறேன். தலைமையின் இயல்பில் ஆழ்ந்த மாறுதல் ஏற்பட்டுள்ளது. ரானடேயின் காலத்தில் தலைவர்கள் இந்தியாவை நவீனப்படுத்த பாடுபட்டார்கள். காந்தியின் காலத்தில் தலைவர்கள் இந்தியாவை பழைமையின் உயிருள்ள உதாரணமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ரானடேயின் காலத்தில் தலைவர்கள் தங்களுடைய சிந்தனைகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்வதற்கு அனுபவத்தை அடிப்படையாக கொண்டார்கள். இப்போதைய காலத்தின் தலைவர்கள் தங்களுடைய உள்மன குமுறலை, ரானடேயின் காலத்தில் தலைவர்கள் தங்களுடைய சிந்தனைகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்வதற்கு அனுபவத்தை அடிப்படையாக கொண்டார்கள். இப்போதைய காலத்தின் தலைவர்கள் தங்களுடைய உள்மன குரலை வழிகாட்டியாக கொள்கிறார்கள். இவர்களுடைய மனப்போக்கில் மட்டுமின்றி வெளி தோற்றத்தை பற்றிய கருத்திலும் மாற்றம் இருக்கிறது. பழைய காலத்தின் தலைவர்கள் நன்கு உடையணிந்து கொள்வதில் கவனம் செலுத்தினார்கள். ஆனால் இந்த காலத்தின் தலைவர்கள் அரை ஆடை அணிவதில் பெருமைப்படுகிறார்கள்.
காந்தி காலத்தின் தலைவர்களுக்கு இந்த வித்தியாசங்கள் எல்லாம் தெரியும். ஆனால் அவர்கள் தங்கள் கருத்துக்களை பற்றியும் தோற்றத்தை பற்றியும் வெட்கப்படுவதற்கு பதிலாக காந்தியின் இந்தியா ரானடேயின் இந்தியாவை விட உயர்ந்தது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். காந்தியின் காலம் கிளர்ச்சியும் எதிர்பார்த்தல்களும் நிறைந்த காலமாக உள்ளது என்றும் ரானடேயின் காலம் அப்படி அல்ல என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். ரானடேயின் காலத்திலும் காந்தியின் காலத்திலும் வாழ்ந்துள்ளவர்கள் இந்த இரண்டுக்கும் இடையே இந்த வித்தியாசம் இருப்பதை ஒப்புக்கொள்வார்கள். அதே சமயம் ரானடே இந்தியா கிளர்ச்சி குறைந்ததாக இருந்தாலும் நேர்மையில் மிகுந்ததாக இருந்தது என்றும், எதிர்பார்த்தல் குறைவாக இருந்தாலும் அறிவு தெளிவில் மிகுந்ததாக இருந்தது என்றும் இவர்கள் சுட்டிக்காட்ட முடியும். ரானடேயின் காலத்தில் ஆண்களும் பெண்களும் தங்கள் வாழ்க்கையின் உண்மைகளை தீவிரமாக ஆராய்ந்து பரிசீலனை செய்தார்கள். அதைவிட முக்கியமாக பழமை பற்றாளர்களின் எதிர்ப்புக்கு அஞ்சாமல் தங்கள் ஆய்வின் மூலம் தாங்கள் கண்ட உண்மைகளுக்கு ஏற்ற முறையில் தங்கள் வாழ்க்கையையும் தங்கள் பண்பையும் அமைத்துக் கொள்ள முயன்றார்கள். ரானடேயின் காலத்தில் இப்போது காந்தியின் காலத்தில் இருப்பதைப் போல அரசியல்வாதிக்கும் கல்வியில் ஈடுபட்ட பலருக்கும் இடையே பொருந்தாமை இருக்கவில்லை. ரானடேயின் காலத்தில் கற்பதில் ஈடுபடாத அரசியல்வாதி பொறுக்க முடியாத தொல்லையாக கருதப்பட்டார். காந்தியின் காலத்தில் கற்பதில் ஈடுபடுவது கேவலமாக கருதப்படவில்லை என்றாலும் அது அரசியல்வாதிக்கு வேண்டிய அவசிய தகுதியாக கருதப்படவில்லை. இந்த காந்தியின் காலம் இந்தியாவின் இருண்ட காலம் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. மக்கள் தங்கள் லட்சியங்களை வருங்காலத்தில் காண்பதற்கு பதிலாக பழமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் காலம் இது. மக்கள் சொந்தமாக சிந்தனை செய்வதை நிறுத்திவிட்ட காலம் இது. சிந்தனை செய்வதை நிறுத்திவிட்டதைப் போலவே அவர்கள் படிப்பதையும் வாழ்க்கையின் உண்மைகளை ஆராய்வதையும் நிறுத்திவிட்டார்கள். கல்வியும் அனுபவமும் காட்டும் பாதையை பின்பற்ற மறுத்து யோகிகளும் பெருமை பித்து கொண்டவர்களும் கூறும் இருண்ட பாதையில் தட்டி தடுமாறி செல்ல விரும்பும் அறியாமை நிறைந்த ஜனநாயகத்தின் வருங்காலத்தை நினைத்து பார்க்க வருத்தமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தை பற்றி பேசும்போது கூட்டாட்சி திட்டத்தை விவரிப்பது மட்டும் போதாது என்று நான் கருதுகிறேன். கூட்டாட்சி அமலுக்கு வந்தால் என்னென்ன அபாயங்கள் ஏற்படும் என்பதை தெளிவுபடுத்துவதற்கு முழுமையாகவும் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியும் விளக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த உரையை தயாரிக்கும் போது இந்த நோக்கத்தில் மனதில் கொண்டிருந்தேன். எனது முயற்சி வெற்றியா தோல்வியா என்பதை நீங்கள் தான் கூற வேண்டும். இந்த உரையில் விரிவு இருப்பதைப் போல ஆழம் இல்லை என்று தோன்றினால் எனக்கு தெரிந்த அளவில் என்னுடைய கடமையை செய்ய முயன்றிருக்கிறேன் என்பதே இதற்கு எனது பதிலாகும். கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை நான் எதிர்க்கவில்லை.
ஒற்றை முறை அரசாங்கத்தையே நான் அதிகம் விரும்புகிறேன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். இந்தியாவுக்கு இதுதான் தேவைப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் மாகாண சுய ஆட்சி இருக்கும் என்றால் கூட்டாட்சி முறை அரசாங்கம் தவிர்க்க முடியாதது என்பதை உணர்கிறேன். ஆயினும் இந்திய அரசாங்க சட்டத்தில் கூறப்பட்டுள்ள கூட்டாட்சி திட்டம் எனக்கு மிக பயங்கரமாக தோன்றுகிறது. அது எனக்கு ஏன் பிடிக்கவில்லை என்பதற்கு தகுந்த காரணங்களை நான் கூறியிருப்பதாக கருதுகிறேன். இவற்றை எல்லோரும் பரிசீலித்து அவரவர் சொந்தமான முடிவுகள் எடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதே சமயம் மாகாண சுயாட்சி என்பது வேறு, மத்திய கூட்டாட்சி திட்டம் வேறு என்பதையும் நாம் உணர வேண்டும். கவர்னர்கள் தங்களுக்கு விசேஷ பொறுப்புகளின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பயன்படுத்துவதில்லை என்று உறுதியளிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அதை போல கவர்னர் ஜெனரலும் உறுதியளித்தால் கூட்டாட்சியை ஏற்கலாம் என்று நினைப்பவர்களுக்கு நான் இரண்டு விஷயங்களை குறிப்பிட விரும்புகிறேன். முதலாவதாக, கவர்னர் ஜெனரல் இம்மாதிரி உறுதிமொழி அளிக்க முடியாது. ஏனென்றால் அவர் அந்த அதிகாரங்களை பிரிட்டிஷ் மன்னரின் நலன்களுக்காக மட்டுமின்றி சமஸ்தானங்களின் நலன்களுக்காகவும் பயன்படுத்துகிறார். இரண்டாவதாக, அவர் அப்படியே வாக்குறுதி அளித்தாலும் அது கூட்டாட்சி திட்டத்தின் தன்மையை மாற்றிவிடாது. சமஸ்தானங்களின் பிரதிநிதிகளை நியமனம் செய்வதற்கு பதிலாக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்குமாறு மாற்றினால் கூட்டாட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் குறைந்துவிடும் என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் இது திட்டத்தின் விவரங்களில் ஒரு அம்சமே அன்றி அடிப்படை விஷயம் அல்ல. எது அடிப்படையானது, எது அடிப்படையானதல்ல என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் தவறோ குழப்பமோ இருக்கக்கூடாது. இந்த இரண்டும் நம்மிடையே நிறையவே இருந்துள்ளன. இனியும் வேண்டாம். உண்மையான பிரச்சனை பொறுப்பாட்சியை விரிவுபடுத்துவதும் வளரச் செய்வதுமே ஆகும். இது முடியுமா? விரிவுபடுத்துவதும் வளரச் செய்வதும் இயன்ற வாய்ப்பு இருக்கும் என்று கருதுகிறேன். மாகாண சுயாட்சியை பிடித்துக் கொண்டு மத்தியில் பொறுப்பாட்சி விஷயத்தை ஊசலாட விடுவது பயனற்றது. மத்தியில் உண்மையான பொறுப்பாட்சி இல்லாமல் மாகாண சுயாட்சி மட்டும் இருந்தால் அது உள்ளீடற்ற வெறும் போர்டுதான் என்று நான் உறுதியாக கருதுகிறேன். நம்முடைய கருத்து ஏற்கப்பட செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை விவாதிக்க இது இடமல்ல. இந்த கூட்டாட்சி திட்டத்தின் அபாயங்களை நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ள இந்த உரை உதவி இருந்தால் அது போதும் என்று அவர் கூறுகிறார். எனவே ஒரு மையப்படுத்தப்பட்ட அரசின் கீழ்தான் ஒவ்வொரு மாநிலங்களும் அதன் செயல்பாடுகளும் அமைய வேண்டும் என்று இந்த கட்டுரையை முடித்திருக்கிறார். குறிப்பாக இதில் சொல்லப்படுகிற மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ரானடேயின் காலம் ஒரு முற்போக்கான ஒரு செயல்பாடுகளை கொண்டிருக்கிற காலமாக இருந்தது. ஆனால் காந்தியின் காலம் ஒரு பழமைக்கு திரும்புவதாக, அவருடைய உள் மனசாட்சி சொல்லுகிற செயல்பாடுகளின் அடிப்படையில் உடையதாக இருக்குது. அது அறிவியலுக்கும் பகுத்தறிவுக்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் நடைமுறை ஜனநாயகத்திற்கும் உரியதாக இல்லை என்கிற செய்தியோடு இந்த கட்டுரையை அண்ணல் Ambedkar அவர்கள் முடிக்கிறார்கள். எனவே கூட்டாட்சியா சுதந்திரமா என்கிற இந்த கட்டுரை ஒரு மிக முக்கியமான கட்டுரையாக அண்ணல் Ambedkar ஆற்றிய உரையின் தொகுப்பாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த காணொலியை காணுகிறவர்கள் இது குறித்த கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யவும், இந்த Blue media art சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.